யார் யார் கூட நடிக்கணும்?
விஜய், dhanush,
ஐயோ பொசுக்குன்னு கேட்டனால மறந்துடுச்சா? dhanush. ஆ,
vijay sethupathi.
ஏன் உங்களுக்கு குட்டி ஷாலினி பேர் வச்சாங்கன்னு சொன்னாங்களா?
ஒரு அண்ணனோட ஒய்ஃப்க்கு அதே மாதிரி பேரா.
baghyaraj சார் வராங்க. ஏன்
ஒம்பது மாசத்துலயே அவர் தான் என்னை தூக்குனாரு. ஆ
அப்படியா?
ஒத்தாலும் இல்லாத வயல்காட்டில் ஒரு பொம்மையா தோறும் தலையாட்டுதே, தேரா மன்னா செப்பு துடையே எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடி முன் தோன்றிய நம் மூத்த குடி நம் Tamil குடி.
appa-media நேயர்களுக்கு நமஸ்காரம். என்னடா எப்பவுமே வந்து வணக்கம்னு சொல்லி ஆரம்பிப்பா, இன்னைக்கு என்னடா நமஸ்காரம் சொல்லி ஆரம்பிச்சிருக்கீங்களா? நான் வந்திருக்க கெட்டப்லேயே நீங்க வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஓணம், ஓணத்துல வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வரப்போற கெஸ்ட்டை பத்தி சொல்லணும்னா வந்து எங்க திரும்பினாலும் சரி, சோசியல் மீடியாவா இருக்கட்டும், நியூஸ் பேப்பரா இருக்கட்டும், போஸ்டா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே வந்து எங்க அப்பா அப்படின்ற ஒரு ஆல்பம் சாங் வந்து பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு. அந்த சாங்ல கலக்கியிருக்க நம்ம Lakshana Rishi அவர்கள் தான் நம்ம கூட வந்து வந்திருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹாய் அக்கா, நல்லா இருக்கேன்.
பாப்பா எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
First standard.
First standard படிக்கிறீங்களா?
Ah, கோல்டன் கேக்ஸ்.
எங்க படிக்கிறீங்க? உங்களுக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க? ஒரு ஆய் அது எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான்னு கேட்டா கரெக்டா கேர்ள்ஸ் மட்டும் தான் சொல்றேன்.
கேர்ள்ஸ் மட்டும்தான்.
எயிட்டீன்த் அன்னைக்கு Enga Appa song வந்து ரிலீஸ் ஆக போகுதுல்ல, ஸோ எவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க?
எஸ் எஸ், ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன்.
ரொம்ப எக்ஸைட்டா இருக்கீங்க. சரி, இந்த சாங்ல நான் பார்த்தேன், மலை உச்சியிலலாம் போய் உட்காந்துருக்கீங்கல்ல, பயமா இல்லையா உங்களுக்கு?
ஆ ஆ பயம்லாம் இல்லை. ஆஹா,
என்னெல்லாம் கொண்டு போய் இப்படின்னு உட்கார வச்சுட்டு வந்தாலே நான்லாம் பயந்து ஓடி வந்துடுவேன்.
அதெல்லாம் பயம் இல்லை.
நிஜமா பக்கத்துல யாரும் நின்று இருந்தாங்களா?
ஆஹா, ஒளிஞ்சிருக்கிறதுக்கு அங்கே இடமும் இல்லைக்கா.
சரி, ஆமா, ஒளிஞ்சுக்கிறதுக்கும் இடம் இல்லை. நானும் பார்த்தேன், ரொம்ப அழகா வந்து சாங்க்கு வந்து லிப்சிங்லாம் பண்ணிருக்கீங்கல்ல, அந்த சாங் எப்படி ரொம்ப நாள் மனப்பாடம் பண்ணீங்களா இல்ல எப்படி?
ஆ, ரொம்ப நாள்லாம் மனப்பாடம் பண்ணலை.
ஆ
இந்த நான் அந்த சாங் மட்டும் ஞாபகம் வச்சு தூங்குவேன், எந்திரிப்பேன், சாப்பிடுவேன்.
ஆ சரி, நீ மனப்பாடம் பண்ணா ஓகே. அல்ல அந்த ஆக்ஷன்லாம் எப்படி அழகா வந்துச்சு?
ஆ, அதெல்லாம் கொஞ்சம் ஆக்ஷன் நானே பண்ணியிருப்பேன், கொஞ்சம் ஆக்ஷன் எங்கள் அப்பா இந்த சொல்லுறேன் நான் செய்வேன்.
நீங்க? ஆ அப்படியா? எங்க அங்க வந்து சொல்லி தருவாங்களா இல்ல முதல்ல வந்து ட்ரெயின் கொடுப்பாங்களா?
ஆ, முதலையெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கல.
இப்ப அழகா ஆக்டிங்கும் பண்றீங்க, அது எந்த வயசுல இருந்து பண்ணீங்க?
ம் எனக்கு வந்து இந்த மாதிரி மூவிலெல்லாம் நடிக்கணும் ரொம்ப ஆசை தான்.
ம்
எங்கள் அப்பாட்ட கேட்டேன், ஓகே நடிச்சுக்கலான்னு அப்பா சொல்லிட்டார். ஆறு வயசில் தான் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணேன்.
அப்பா விட்டாங்களா? மத்த அப்பாங்களாம் திட்டுவாங்களே, அதெல்லாம் போக கூடாதுன்னு. நம்ம அப்பா ஒண்ணும் சொல்லையா?
எங்கள் அப்பாவும் படத்தில் நடிப்பார், அதுல என்னை நடிக்க விட்டாரு.
ஓ, நடிக்க விட்டாங்களா?
ம் ஆ
அடுத்து வந்து என்ன பண்ண போறீங்க? யார் கூட எல்லாம் நடிக்க போறீங்க?
விஜய்.
ஆ, இவ்வளவு அழகா தமிழ் பேசுறியே நீ, ஃபுல்லா தமிழ் நல்லா தெரியுமா உனக்கு?
ஆ ஆ நாங்களும் தமிழ் தான்.
தமிழ் தானா?
ஆ
உனக்காக வந்து welcome பண்றதுக்குலாம் நான் இவ்வளவு கொடுத்து, நீ மலையாளம் பேசுவேல்ல?
ஆ லைட்டாக தெரியும்.
ஆ, ஃபுல் லைட்டா. அப்ப ஃபுல் தமிழா?
ஆ ஃபுல் தமிழ், லைட்டாக மலையாளம்.
சரி வா, இப்ப அந்த கொஸ்டினுக்கு வரலாம். யார் யார் கூட நடிக்கணும்? சிக்கன் கேட்டனால மறந்துடுச்சா?
dhanush,
dhanush. ஆ
vijay sethupathi, அவ்வளோதான், மூணு பேர்.
ஆ, இவங்க மூணு பேர், இவங்க மூணு பேரும் உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ
ஆ, எந்த மூவி வந்தாலும் ஃபர்ஸ்ட் பாத்துருவீங்களா?
ஆ இவங்க மூணு பேர் மூவில எல்லா மூவியும் பிடிக்கும்.
அப்ப வந்து அப்ப பாப்பா பதினெட்டாம் தேதி சாங் ரிலீஸ் ஆகுதுல்ல, அப்ப இவங்க மூணு பேர்ல யார் வரணும்னு ஆசைப்படுற?
ம் ஆமாம், இந்த மூணு பேரும் வரணும்னு ஆசை.
ஆஹா, ஒண்ணு சொன்னா மாட்டிக்கிறோன்னு தானே சொல்றேன். சொல்லு, யாராச்சும் ஒரு ஆள் சொல்லு, யாரு வந்தா நல்லா இருக்கும்?
dhanush
dhanush அங்கிள் வந்தா நல்லா இருக்குமா? ஏன் dhanush அங்கிள் உனக்கு அவ்வளவு பிடிக்கும்?
ஆக்டிங் நல்லா வரும், அதனால தான் பிடிக்கும்.
சரி, எங்களுக்காக இப்போ ஒண்ணு பண்ணி காமிங்க ஏதாச்சும். வேற சாங் பாடுறீங்களா?
ஒத்தாலும் இல்லாத வயல் காட்டில் ஒரு பொம்மையா தோறும் தலையாட்டுதே, ச கத்தால செடி போல மைனா வை மதர் பார்த்தால் போல பயந்தோடுதே, மனம் தன்னை தந்து அலைந்திங்கே வந்தேன் கனவே உன் கவிப்பாடுதே, மரங்கொத்தி போல மனங்கொத்தும் வேலை சொப்ப நுணசமானதே, மரமெல்லாம் நடந்தாலே என்ன ஹோஹோ, முள்ளெல்லாம் பூவானா என்ன ஓஹோ, அதரிங்கார பொன் வந்தே ஓஹோ, இமை தொட்டோடும் பூங்காற்று ஹோஹோ, வரலாறும் நாம் கையில் வாழ்ந்தோமே, சரித்திரம் தந்தால் என்ன.
ஓஹோ, எல்லாத்தரும் ஹைலைட் அந்த ஓஹோ போட்டு பத்தியா? அதான் சூப்பரா இருந்துச்சு, சூப்பர்.
ஆ
அப்படி அம்மா சொல்லி கொடுப்பாங்களா?
ஆ
அம்மா இது மாதிரி வேற என்னெல்லாம் சொல்லி தந்திருக்காங்க?
அம்மா நிறைய பாட்டு சொல்லி கொடுப்பாங்க, கவிதை சொல்லி கொடுப்பாங்க, அப்பாவும் நிறைய சொல்லி கொடுப்பாங்க.
அப்படியா? கவி. ஆ, அப்படியா? சரி, யார் அதிகமா வந்து சொல்லி தருவாங்க?
ஆ ரெண்டு பேருமே அதிகமாக சொல்லி தருவாங்க.
பத்தியா, இங்க சொன்னா அங்க அடியுன்றக்காக மாத்தி தானே சொல்றேன். சரி, யாராச்சும் ஒரு ஆள் தான் சொல்லணும்.
அப்பா
அப்பா. இப்ப வந்துச்சா ஃபர்ஸ்ட் எடுத்தா அம்மானா இப்ப அப்பா. சரி, அப்பா என்னென்னலாம் சொல்லி தந்திருக்காங்க?
கவிதை, டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் ம் அப்பா தான் ஃபுல் சப்போர்ட்டா?
அப்பா அடிக்க மாட்டாரு, அம்மா எல்லாம் அப்பதான் அடிப்பாங்க.
பொண்ணுங்க எப்பயுமே அப்பா செல்லம் தானே? நீ அப்பா செல்லம் தானே இல்லையா?
ரெண்டு பேர் செல்லம்.
சரி, இப்ப பாப்பாக்கு வந்து டான்ஸ் நல்லா ஆடுறீங்க, சாங்கும் நல்லா பாடுறீங்க, ஆக்டிங்கும் நல்லா பண்றீங்க, ஓகேவா?
ஆ ஆ ம்
பாப்பா வந்து எதுல வந்து எனக்கு ஃபுல்லா போகணும்னு ஆசை? இதுல.
ஆக்டிங்.
சரி, இன்ட்ரோல உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிட்டு போய் தெரியுமா? குட்டி ஷாலினி, குட்டி ஷாலினி எங்க இருந்து அந்த பேர் வந்துச்சு? யார் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வச்சது குட்டி ஷாலினி?
அம்மா.
அம்மா. ஏன் உங்களுக்கு குட்டி ஷாலினி பேர் வச்சாங்கன்னு சொன்னாங்களா?
ஒரு அண்ணனோட ஒய்ஃப்க்கு அதே மாதிரி பேரா.
ஓ, அதனால அங்க சுட்டு.
அவங்க கியூட்டா அவங்க முடி இவ்வளோக்கு இருக்கும், அதனால எனக்கும் எனக்கும் அதே மாதிரி தான் நல்லா கியூட்டா முடி இருக்கும்னால எனக்கு குட்டி ஷாலினின்னு வசதியாது.
ஆ சரி, உனக்கு என்ன தெரியும்? ரொம்ப தெரியும்.
சிலப்பதிகாரம்.
அதுல அந்த மூணு வயசுல ஒண்ணு பண்ணிருப்ப பத்தி என்ன பண்ணிருப்ப?
ஆ சிலப்பதிகாரம்.
சிலப்பதிகாரம். ஆ, அதை இப்ப ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆ இருக்கு.
சரி, இப்ப எங்களுக்காக சொல்லு.
தேரா மன்னா செப்பு துடைய எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லு புன்கண் தீத்தோ நன்றி வாயில் கடைமணி நடு நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும் பெரும் புதல்வனை ஆழியில் மடித்தோன் பெரும் பெயர் புகார் என்பதிய அவ்வூர். ஏசா சிறப்பு இசை விலங்கு பெருங்கொடி மாசாத் வணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்து இங்கு என் கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின் பால் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பேரே.
ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்களா அப்ப சொன்னது?
ஆ ம்.
சரி, உனக்கு வேற என்னென்னலாம் தெரியும்?
அடுத்து திருக்குறள்.
திருக்குறள்.
ம்.
சரி, திருக்குறள் சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகம் முதற்றே உலகு. ஆ
இதா எந்த வயசுல கத்துக்கிட்டீங்க இந்த திருக்குறள்?
ஒன்றரை வயசுல இருந்தே கற்றுக்கிட்டேன். ம் ம்
பாப்போட அந்த எயிட்டீன்த் அன்னைக்கு அதோட சீஃப் கெஸ்டா வரப்போறது வந்து baghyaraj சாருன்னு வந்து கேள்விப்பட்டேன்.
ஆ
உனக்கு பிடிச்சவங்க இந்த மூணு பேர் தானே சொன்னேன்.
ம் ஆ ஒம்பது மாசத்துலயே அவர் தான் என்னை தூக்குனாரு.
baghyaraj சார் வராங்க, ஏன்
ஆ
அப்படியா? தமிழ் பத்தி பெருமை ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா?
ம் ஆ ஆ கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடி முன் தோன்றிய நம் மூத்த குடி நம் Tamil குடி.
தமிழை பத்தின பெருமை தெரியுமா? நீங்க சொல்லுங்க. சூப்பர். பாப்பாக்கு தமிழ் பற்று ரொம்ப அதிகமோ?
ம் ஆ ம் ம் ம்
ஓகேடா பாப்பா, பதினெட்டாம் தேதி உங்களோட சாங் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ வந்து நாங்களும் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வத்தோட இருக்கோம்.
ம் ஆ
ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து உங்க சாங் பார்க்கணும்ல, அவங்கள்ட்ட அப்படியே எல்லாரும் வந்து பார்க்க சொல்லுங்க.
ஆ செப்டம்பர் பதினெட்டு என்னோட ஆல்பம் சாங் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ நீ வந்து தமிழ் தானே, ஃபுல்லாக தமிழ் தேர் தானே சொன்னீங்க. ஆனால் வந்திருக்க வந்து ஒரு கேரளா லுக்கில் வந்து வந்திருக்கீங்க.
ஆ கேரளா தான் எங்கள் சொந்த வீடு. அதனால தான் நாங்கள் ஓணம் செலிப்ரேஷனுக்கு ஓணம் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கோம்.
அப்படியா?
ம்
சரி, ஓணத்துல எங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து விஷ் பண்ணுங்க.
எல்லாருக்கும் என்று ஹிருதயம் நிறைஞ்ச ஓணாசம்சங்கள்.
ஆ, தமிழே சொல்லிருங்க.
எல்லாருக்கும் என்னோட ஓண நல்வாழ்த்துக்கள்.
ஒரு அழகான குட்டி குழந்தை தன்னோட மழலை குரலால வந்து எல்லாருமே வந்து இன்வைட் பண்ணிருக்காங்க. ஸோ பதினெட்டாம் தேதி மறக்காம நீங்களும் வந்து ஆல்பம் சாங்கை பாருங்க. பார்த்து எப்படி இருக்குன்றத மறக்காம சொல்லுங்க.
எல்லாரும் appa media சேனலில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே என்னோட வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. நன்றி.